இனிமே கண் மூடி கடலை எண்ணெய் வாங்களாம் ஏன்னா மந்திர கடலை எண்ணெய் இதயத் தயாரிப்பு மனசலாம் மந்திர நாங்க என்ன சின்னங்கிறது நாளைக்கு தெரியப்படுத்துங்க ஏனா

பஞ்சாயத்து பிரசிடென்ட் கவுன்சிலர் மாவட்ட கவுன்சிலர் கிட்டத்தட்ட நாலு பதவிகளுக்கு வந்து அங்கங்க கிராம மக்கள் வந்து நீங்க கட்சி சின்னத்தை தவிர்த்து அங்கங்க தனியாக சின்னங்கள்ல போடுறாங்க அப்படி அந்த சின்னங்கள் ஒரு அப்படி அந்த சின்னங்களை படிக்காத கிராமத்து ஜனங்களே அந்த சின்னத்தை தெரிஞ்சுட்டு குறுகிய காலங்களில் ரெண்டு வாரத்திலே பொறுத்து அந்த வேட்பாட்டில் தேர்ந்தெடுக்கும் பொழுது நீங்க நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்க அந்த எந்தவித பிரச்சனையும் இருக்காது இன்னைக்கு டிஜிட்டல் உலகம் கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் வாக்காளர்களை தொண்ணூறு விழுக்காடு பொறுத்த வரைக்கும் செல்போன் செல்ஃபோன் இருக்குது சோஷியல் மீடியா இருக்குது இன்னைக்கு திமுக திமுக தலைமையில் அந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் திமுகவும் சரி காங்கிரஸ் பேரியக்கவும் சரி நீங்கள் வலுவான ஒரு இணையதள அணி இருக்குது நீங்கள் இப்படி இருக்கும்போது கூட்டணி வலுவான ஒரு கூட்டணி கூட்டணி கட்சி மற்ற நிர்வாகிகள் எல்லாரோட சேர்ந்து நீங்கள் ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வந்து நாங்கள் சின்னத்தை போய் சேர்த்திடலாம் அதனால் எந்த வித பிரச்சனையும் கிடைப்பது கடந்த காலங்களில் கடந்த காலங்களில் இதே மாதிரி சுயேட்சை சின்னங்கள் வச்சு நீங்கள் நிறைய இடைத்தேர்தல்கள் கூட நீங்கள் ஜெயிச்சிருக்கிறாங்க பத்து நாட்கள் பதினாலு நாட்கள் கூட ஜெயிச்சிருக்கிறாங்க அதனால் இந்த சின்னத்தினால எந்த வித பிரச்சனையும் கிடையாது மறுக்கிறது கிடையாது நீங்கள் உதயசி இருந்தாலும் சரி ரெட்டைலையாக இருந்தாலும் சரி கை சின்னமாக இருந்தாலும் சரி சின்னங்களுக்குண்டான ஒரு ஒரு வேல்யூ இருக்குது ஆனால் இன்றைக்கி காலங்கள் மாறிட்டு வருது இன்னைக்கு ஜனங்க பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு வேட்பாளர் மர நம்பிக்கை ஏற்பட்டுச்சுன்னா அந்த வேட்பாளர் எந்த கட்சியை சேர்ந்தவர் எந்த கூட்டணியை சேர்ந்தவர் அவருடைய சின்னம் என்ன என்று தெரிஞ்சுக்கிட்டு வாக்களிக்கிற காலத்துக்கு நீங்கள் வந்துக்கிட்டோம் உங்கள் பத்திரிகை நம்மளும் உங்களுக்கு நல்லாவே தெரியும் அதனால சின்னத்தினால எந்த பின்னடை வர போகிறது இல்லை இங்கே இங்கே பொறுத்தவரைக்கும் புதுக்கோட்டை கத்திர வகுக்கை பொறுத்த வரைக்கும் இங்கே ஏற்கனவே இங்கே நம்முடைய அண்ணன் திருநாவுக்கரசர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார் அவங்க இங்க அங்க அவரை சார்ந்த இந்த காங்கிரஸ் இயக்கம் இந்த கிராம இந்த புதுக்கோட்டை மற்றும் கந்தர்வக்கோட்டை சட்டமன்றத் தொகுதியில் வந்து இந்த சின்னத்தை கொண்டு கண்டிப்பா அவங்களே சேர்ப்பாங்க அவங்க ஒருத்தங்களே போதும் எதை நோக்கி தமிழகம் கிடையாது எதை நோக்கி இந்தியா செல்கின்றது சொல்லணும் நம்ம ஏன்னா இன்னைக்கு ஒன்றிய பாஜக அரசு நம்ம தமிழ்நாட்டு மத்திய கிடையாது இந்தியா முழுவதும் அவங்க வந்து எந்தவித ஒரு எதிர யாரோ எதிர்கட்சியில் இருக்கக்கூடாது எதிர்மறையான கருத்துக்கள் சொல்லக்கூடாது மாற்று சித்த சிந்தனைகள் இருக்கக்கூடாது மாற்று சித்தாந்தங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருக்கிறாங்க இன்னைக்கு அதனால பொறுத்த வரைக்கும் என்னன்னா இன்னைக்கு எல்லாரும் எங்களை இந்தியா கூட்டணியை பொறுத்தவரை யார் வர வேண்டும் என்பதில் யார் வரக்கூடாதுங்கிறது ஒற்றை சிந்தனையில் வந்து நாங்கள் காங்கிரஸ் காங்கிரஸ் சாரி பாஜக பொறுத்திருக்கீங்கன்னா அவங்க வந்து இன்னைக்கு நாட்டை வந்து மதத்தாலையும் இன்னைக்கு அவனுடைய சித்தாந்தையும் நாட்டு மக்களை பிளவுபடுத்தி மனித உயிர்களை காவு வாங்கி அவங்க அரசியல் நடத்த நினைக்கிறாங்க அதுக்கெல்லாம் முற்றி புள்ளி தான் இந்த தேர்தல் இந்த தேர்தலை பொறுத்தவரை ஒரு மகத்தான ஒரு வெற்றியை இந்தியா கூட்டணி வெற்றி பெறுங்கிறது எங்களுடைய கேட்கறாரு நீங்க பாஜக பொறுத்தவரை நான் யாருமே சொன்ன மாதிரி எதிர்கட்சிகள் செயல்படக்கூடாது அதுக்கு வந்து இன்கம் டேக்ஸ் அதுக்கு அமலாக்கத்துறை நீங்க சிபிஐ இன்னைக்கு நீங்க எலெக்ஷன் கமிஷனு உதாரணத்து சூழல்னா இன்னைக்கு அமலாக்கத்துறை வச்சு பொய்யான வழக்கு போட்டு இன்னைக்கு ஆம் ஆத்மி கட்சியை சார்ந்த முக்கிய தலைவர் குறிப்பாக அவருடைய தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால கைது பண்ணியிருக்கிறாங்க காங்கிரஸ் இயக்கத்தை பொறுத்த தவறான இதை வச்சு இன்கம் டேக்ஸ் வச்சு அவங்களுடைய வங்கி கணக்கு முடக்கி இருக்காங்க இன்னைக்கு தேர்தல் காலத்தில் அவங்களால வந்து அடிப்படை செலவுகள் கூட பண்ண முடியாத அளவுக்கு ஒரு ஒரு சூழ்நிலை உருவாக்கி இருக்கிறாங்க இங்கே அதே மாதிரி என்னன்னா இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய எதிரான எதிரணியில் இருக்கிற அத்தனை கட்சிகளுக்கு வந்து எந்தெந்த விதத்தில் இடைஞ்சல் கொடுக்க முடியுமோ எங்களுக்கு சின்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு இது அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அவங்க பானசிரியத்தில் போட்டு அவங்க நீண்ட நாட்கள் ஆச்சு விண்ணப்பிச்சு இனி வரைக்கும் அவங்களுக்கு ஒப்புதல் கொடுக்கல நீங்க நாம் தமிழர் எங்கள் கூட்டிலேயே இல்லை இன்னொரு கட்சி இருக்கு நாம் தமிழர் பல தேர்தலில் வந்து அவங்க வந்து இந்த கரும்பு விவசாய சின்னத்துல போட்டி போட்டிருக்கிறாங்க அவங்களுக்கும் வந்து சின்னம் மறுக்கப்பட்டிருக்கு அதே வேளையில் பாஜகவை சார்ந்த தமிழ் மாநில காங்கிரசுக்கு சரி அமமுகவுக்கும் சரி அவங்க கேட்ட சின்னத்தை ஒதுக்கி இருக்கிறாங்க இது என்னன்னா வந்து பாரதிய ஜனதா கட்சியின் ஒருதலை பட்சம் அவங்களுடைய இந்த மத்திய அரசை சார்ந்த ஸாபனங்களை வச்சு மற்ற எதிர்க்கட்சியில் முடக்கிறதுக்கு உண்டானது இதெல்லாம் காமிக்குது வெளிப்படுத்துது ஆனால் இதுக்கான தக்க பாடத்தை வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் போகட்டுவர் என்ற நம்பிக்கை உடைய திண்ணம் ஒதுக்கிறது நீங்கள் நான் பலமுறைன்னு இந்த எலக்ட்ரானிக் கோட்டிங் மிஷின் இந்த மின்னணு வாக்குப்பதிவு இங்கு தினமும் சந்தேகங்கள் இருக்கு இது மாதிரி வந்து நீங்க தேர்தல் ஆணையத்தில் இருக்கிற நிர்வாகிகள் முக்கிய நிர்வாகிகள் அதை பொறுத்த வரைக்கும் பெரிய சர்ச்சைக்குரியது ஏன்னால் வந்து உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி நீதிபதி இருக்கணும் எதிர்கட்சி தலைவர் அவர் இருக்கணும் அவங்களுடைய ஆளுங்கட்சியோட இருக்கணும் அதெல்லாம் எடுத்துட்டு அவங்களுக்குள்ளே முடிவு பண்ணி தேர்தல் அதிகாரிகளை போட்டுட்டாங்க எப்படி நியாயம் உங்களுக்கு நீங்க ஆரம்பத்துல எல்லாத்துலயும் வந்து அவங்களுடைய இது வந்து அவங்க மத்திய அரசு ஸ்தாபனங்களை வச்சு அவங்க எதிர்கட்சியில முடக்க பாக்குறாங்க தேர்தல் ஆணையம் அப்படி நடந்துக்கிறாங்க இதுல வரப்போ நாங்க ஆனா மக்கள் நம்ம கூட இருக்கிறாங்கிற நம்பிக்கையோட நாங்க இருக்கணும் இந்தியா கூட்டணி இருக்கிற அத்தனை கட்சியில இருக்கிறாங்க அப்படிலாம் ஒரு அழுத்தம் கிடையாதுங்க அழுத்து கிடையாது அதை நம்ம கடந்து போகணும்னு சொல்லியாச்சு நேற்று கூட நாங்கள் திருச்சி அந்த நகரத்து மாநகரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த முக்கிய அமைச்சர் சகோதரர் அன்பில் பாய் மகேஷ் பொய்யாமொழி அவர் தலைமையில் கிட்டத்தட்ட நான்கு நிர்வாகிகள் இருந்தது பலாயிரக்கணக்கான திராவிட முன்னேற்ற இயக்க தோழர்கள் வந்திருந்தாங்க அவங்க அத்தனை பேரை வந்து என்னை அவ்வளோ தூரமாக வரவேற்று நான் நாடாளுமன்ற உறுப்பினராக வர வேண்டும் என்று சொல்லி அத்தனை பேர் அவ்வளோ ஒரு உணர்வுபூர்வமாக பேசுகிறாங்க அதனால் அதெல்லாம் கடந்து போயிட்டோம் நான் யார்கிட்டையும் நான் இன்னைக்கு மத்தியான பிரஸ் மீட்டோட சொன்னேன் நான் நீங்கள் எதாவது கவலையோடு இருக்கிறீங்க எனக்கு என்ன கவலைன்னு சொன்னேன் அதாவது நம்முடைய முதலமைச்சர் திமுக தலைவர் அண்ணன் தளபதி அவருடைய அவருடைய தளபதி அண்ணன் நேரு இருக்கிறாங்க சின்னவர் சகோதரர் உதயநிதியுடைய தளபதி சகோதரர் மகேஷ் பொய்யாமணி போது அவங்க இந்த தேர்தல் இந்த காலத்தில் அவங்க வழிநடத்தி போது எனக்கு என்ன பயன்னு சொன்னாங்க கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறும் இது இந்த அந்த சம்பவத்தை வச்சு கூட்டணிக்குள்ளே ஏதாவது குழப்பத்தை உருவாக்கணும்னு நினைச்சு அவங்க நினைக்கிறாங்க எதிர்கட்சிக்கு நினைக்கிறாங்க மற்ற கட்சிக்காரருக்கு நினைக்கிறாங்க நடக்காது ஒருபோதும் நடக்காது